உங்களுக்கு நிம்மதி உண்டாகுவதாக, தேவனுடைய இரக்கங்கள் அதிகமாவதாக. தேவன் என்ன சொல்றாங்கன்னா, மத்தேயு ஏழு ஏழு, கேளுங்கள் அப்பொழுது கொடுக்கப்படும், உங்களுக்கு கொடுக்கப்படும். கேளுங்கள் அப்பொழுது உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்க கேட்டால் கொடுப்பேன் அப்படின்றாங்க. நமக்கா வந்து கேட்கறதுக்கு எக்கச்சக்கமாக இருக்குல்ல, நம்மளுக்கெல்லாம் கேட்கறதுக்கெல்லாம் சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. நிறையா இருக்குது நம்மளுக்கு வந்து கேட்கறதுக்கு, இயேசுகிட்ட கேட்கறதுக்கு நிறையா இருக்குது. எது கேட்டாலும் கொடுப்பேன்றாங்க. கேளுங்க. என்னங்க, ஜெபம் என்பதை கேட்பது தானே. கேட்குறீங்கன்னா என்ன அர்த்தம்? ஜெபிக்கிறீங்கன்னா அர்த்தம். இது கொடுங்க அது கொடுங்க, ஜெபத்தில் தானேங்க கேட்குறீங்க. நீங்கள் பூமியில் என்ன கேட்டாலும் அது பரலோகத்தில் கேட்கப்படுது. நம்ம பூமியில் தானே இருக்கோம். நீங்கள் என்ன வேணால் கேட்டு பாருங்களேன், அது பரலோகம் காது கொடுத்து கேட்குது. தேவன் காது கொடுத்து கேட்குறாருங்க உங்கள் ஜெபத்தை. எவ்வளோ கிரேட்டில் நீங்கள் என்ன கேட்டாலும் பரலோகம் காது கொடுத்து கேட்குது. ஏசு என்ன சொல்கிறாங்க? நீங்கள் கேட்டால் நான் கொடுப்பேன் அப்படின்றாங்க. கேட்டால் தான் கொடுப்பேன், கேட்கலன்னா கொடுக்க மாட்டாருங்க. யாரெல்லாம் இன்னும் ஜெபம் பண்ணல உங்கள் தேவைகளுக்காக, ஜெபிக்காதவங்களாம் ஜெபிக்க ஆரம்பிச்சிருங்க. கேட்டால் தான் கொடுப்பாரா ஏசு. நல்லா ஜெபியுங்க. இப்போ மனிதர்களை நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட நீங்கள் ஒரு செல்ஃபோனில் பேசணும்னு ஆசைப்பட்றீங்கன்னா நிறைய டைமில் வந்து அவங்க தூங்கிடுவாங்க, இல்லைன்னா சார்ஜ் ஒழுங்காக போட்டிருக்க மாட்டாங்க, இல்லைன்னா ரீசார்ஜ் பண்ணியிருக்க மாட்டாங்க, இல்லைன்னா நெட்வொர்க் ப்ராப்ளம் இருக்கும், இல்லைன்னா அவங்க பிஸியாக இருப்பாங்க, சாப்பிட்டுட்டு இருப்பாங்க, தூங்கிட்டு இருப்பாங்க. ஒரு அவசரமான நேரத்தில் டக்குன்னு நம்ம ஃபோன் பண்ணி சொல்ல முடியாது. ஆனால் பரலோகம் நமக்கு நிறைய சலுகைகள் கொடுத்துட்ருக்கு. எப்போ வேணால் நீங்கள் ஜெபம் பண்ணலாங்க. நீங்கள் எப்போ ஜெபம் பண்ணாலும் அவங்க கேட்பாங்க, தேவன் கேட்பாங்க. நீங்கள் எந்த மிட் நைட்லேயும் நடுராத்திரி கூட நீங்கள் ஜெபம் பண்ணலாம், அவங்க கேட்பாங்க. எப்போ நீங்கள் ஜெபம் பண்ணாலும் உங்கள் ஜெபம் கேட்கப்படும். நேரம் காலம்லாம் அவர் சொல்லி வைக்கல, நீங்கள் எப்போ வேணால் ஜெபிக்கலாம் அப்படின்னு இயேசு சொல்லியிருக்காங்க. அதுவும் நான் உங்ககிட்ட ஒன்று சொல்கிறேன், அதிகாலையில் எழுந்து ஜெபம் பண்ணீங்கன்னா கேட்டுட்டிங்கன்னா, அதிகாலையிலே எழுந்து கேட்டுட்டிங்கன்னா அது ரொம்ப எஃபெக்ட்டு உங்களுக்கு தேவன் கொடுத்துடுவாருங்க. நீங்கள் வந்து அதிகாலையில் எழுந்து தேவனை பார்த்துட்டிங்கன்னா அவரை கண்டடைவீர்கள், அவரை பார்க்க முடியும், தேவனையே பார்க்க முடியும். அதனால் அதிகாலையில் எழுந்து கேட்டு பாருங்க. நிறைய தடவை கேட்டுட்டேன் பதில் வரலன்னா அதிகாலையில் எழுந்து இருட்டோடு எழுந்து ஒரு மூணு மணிக்கு எழுந்து கேட்டு பாருங்க, கண்டிப்பாக கிடைக்கும். ரொம்ப மோசமான பிரச்சனையாக இருக்குது, இதெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது போல். பண்ண முடியும், ஆனால் சாப்பிடாம இருந்து கேட்கணும், சாப்பிடாம இருந்து ஜெபிக்கணும். அப்படி ஜெபிச்சிங்கன்னா அந்த ஜெபம் வந்து ரொம்ப எஃபெக்டாக இருக்கும். உபவாசித்து ஜெபிப்பது, ஃபாஸ்டிங் இருந்து ஜெபம் பண்ணி நீங்கள் கேட்டிங்கன்னா அந்த எவ்வளோ பெரிய மோசமான பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாக அமையும், உங்களுக்கு தான் வெற்றியாக அமையும். சரிங்களா? இப்போ நீங்கள் யாரோ உங்களுடைய சொந்தக்காரங்களுக்கோ உங்கள் ஃப்ரெண்டுக்கோ நீங்கள் வந்து அவங்கக்கிட்ட பேசணும்னு நினைக்கிறீங்க. அப்போ வந்து ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருக்கீங்கன்னு நினச்சிக்கோங்க. அவங்க ஒத்துப்பாங்களா? ஐயோ எனக்கு வேலை இருக்குது, நாளைக்கு பேசுகிறேன் அப்படி தானே சொல்லுவாங்க. ஆனால் இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் அப்படின்னு பைபிளில் போட்டிருக்குது. இடைவிடாமல் கேட்டுகிட்டே இருக்கலாம், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள் சொல்லிட்டாங்க. அது வந்து உங்களுக்கு வைக்கப்பட்ட ஒரு சவால் தான். இடைவிடாமல் இருபத்தி நாலு மணி நேரம் கூட நீங்கள் கேட்டுகிட்டே இருக்கலாம். அதை வந்து இயேசு ஒத்துக்கிறார், பரவாயில்ல நீங்கள் கேளுங்க, மனிதர்கள் தானே, உங்களுக்கு கேட்கறதுக்கு நிறைய இருக்குது, கேப்பே விடாமல் கூட நீங்கள் கேளுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. என்னங்க ஜெபம் என்றால் நிறைய பேருக்கு கசப்பாக தோணுது. ஜெபிக்கலாம் வாங்கன்னா அவ்வளோதான், எல்லாரும் எழுந்து ஓடி போயிடுவோம்ல. இல்லை, இயேசுவோடு பேசுறது சந்தோஷமான ஒரு நேரம் அது. நீங்கள் எங்கே இருந்தாலும் பேசலாங்க. நீங்கள் ஒரு ஷாப்பில் இருந்தாலும் பேசலாம், நடந்து போனால் கூட பேசலாம், உங்கள் ஆஃபீஸில் இருந்தால் பேசலாம், கிச்சனில் சமைச்சிட்டு இருக்கும்போது கூட பேசலாம். இயேசுவோடு பேசுறது அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் என்ன வேணால் கேட்கலாம், அவர் கொடுப்பார். அவர் மனிதர்கள் மாதிரி கிடையாது, அவர் உங்ககிட்ட நல்லபடியாக நடந்துப்பார். இப்போ மனிதர்கள்கிட்ட பேசுனீங்கன்னா சில நேரம் நம்ம மனசே உடச்சி விட்டுட்டு போயிடுவாங்க. முட்டி போட்டு தான் ஜெபம் பண்ணணும், அப்படி தான் ஜெபம் பண்ணணும், எனக்கு கால் வலிக்குது, உட்காந்து ஜெபம் பண்ணுங்க. கஷ்டமாக இருந்தால் நடந்து ஜெபம் பண்ணுங்க. இல்லைன்னா என்ன பண்ணுங்க, உடம்பு ரொம்ப வலிக்குது, எனக்கு ஃபீவராக இருக்குது, படுத்துட்டே ஜெபம் பண்ணுங்க, அவ்வளோதான். தேவனுக்கு கிட்ட எப்படி வேணால் கேட்கலாங்க. ஜெபம் என்பது ஒரு கசப்பான டேப்லெட் கிடையாது. நீங்கள் ஆனால் கேட்டால்தான் தேவன் கொடுப்பார். அது ஞாபகம் வச்சுக்கோங்க. எவ்வளோ அதிகமாக ஜெபிக்கிறீங்களோ அந்த அளவுக்கு நீங்கள் பெற்றுக்கொள்வீங்க. ஒரு தேவைக்காக எவ்வளோ நேரம் ஜெபிச்சிருக்கீங்க, அதை அந்த அளவுக்கு தேவன் உங்களுக்கு கொடுத்து கொடுத்துருவார். கேட்டுகிட்டே இருங்க, தொடர்ந்து கேளுங்க, சரிங்களா? கேட்டுகிட்டே இருந்தீங்கன்னா கண்டிப்பாக அவர் என்ன பண்ணுவார், கொடுத்துருவார். ஐயோ என் பிள்ளை பாவம் சமாளிக்க முடியாது, நான் கொடுத்துட்றேன் அப்படின்னு கொடுத்துருவார். நீங்கள் அப்போஸ்தலர் பதினாறு இருபத்தஞ்சு எடுத்து படித்து பாருங்களேன். நடு ராத்திரிங்க, மிட் நைட்டில் ரெண்டு பேர் ப்ரேயர் பண்ணுறாங்க.
பவுலும் சீலாவும் ஜெபம் பண்ணுறாங்க. அந்த ஜெபத்தை தேவன் கேட்டாருங்க. ஏன் நடு ராத்திரியில் உட்காந்து ஜெபம் பண்ணாங்க? அவங்க தூங்க வேண்டித்தானே பவுலும் சீலாவும். ஏன்னா அவங்க ஜெயில பிடிச்சி நிறைய பேர், நிறைய அதிகாரிகள் சேர்ந்து, நிறைய ஆஃபீஸர்ஸ் சேர்ந்து அவங்கள ஜெயில தூக்கி போட்டு வச்சுருந்தாங்க. ட்ரெஸ் எல்லாம் கிழிச்சி அவங்கள அடித்து உடம்பு ஃபுல்லாக காயங்க பவுலுக்கும் சீலாவுக்கும். அவங்க காலை வேற மாட்டி வச்சுட்டாங்க, தொழு மரத்தில் மாட்டி வச்சுட்டாங்க. காலை அசைக்க முடியல, உடம்பு அசைக்க முடியல, உடம்பு ஃபுல்லாக காயங்கள், யார்கிட்டையும் சொல்ல முடியல. பவுலும் சீலாவுக்கும் அவங்களுக்கு தெரிந்த ஆளுங்க இருப்பாங்களேங்க, அவங்கக்கிட்ட சொல்லி கூட விட முடியல, நாங்கள் ஜெயிலில் இருக்கிறோன்னு கூட சொல்ல முடியல. அதனால நடு ராத்திரி, அப்படியே நடு ராத்திரியில் ஜெபம் பண்ண ஆரம்பித்தாங்க. தேவன் கேட்டாரா? பரலோகம் காது கொடுத்து கேட்டுச்சா? கேட்டுச்சு. அப்போஸ்தலர் பதினாறு இருபத்தி ஆறு படிச்சு பாருங்களேன். சடுதியிலே சிறைச்சாலையின் அஸ்திபாரங்கள் அசையும்படியாக பூமி மிகவும் அதிர்ந்தது. உடனே கதவுகள் எல்லாம் திறவுண்டது, எல்லாருடைய கட்டுகளும் கலன்று போயிற்று. உடனே தேவன் ஜெபத்தை கேட்டுட்டார். எல்லா கதவுகளையும் திறந்து விட்டாரு. கட்டுகள், அவங்க காலெல்லாம் மாட்டி வச்சுருந்தாங்கல்ல, அது எல்லாமே எல்லா கட்டுகளையும் அவர் வந்து அவிழ்த்து விட்டார். கதவுகளெல்லாம் திறந்து விட்டார். சரி கிளம்புங்க, வீட்டுக்கு கிளம்புங்க, யார் உங்களை ஜெயிலில் போடுறது, நான் உங்களுக்கு ரிலீஸ் பண்ணுறேன்னு பண்ணிட்டார். அவ்வளோதான். உங்களை யாரும் அடக்கி வைக்க முடியாது, உங்களை யாரும் கட்டி போட முடியாது. சரிங்களா? என்ன அநியாயம் நடந்தாலும் நீங்கள் இயேசுகிட்ட சொல்லுங்க, அவர் வந்துடுவாருங்க அந்த இடத்துக்கு. அந்த சிறைச்சாலை சைட்லேயே பூமி அதிர்ச்சி வந்துச்சுங்க, எல்லா கதவையும் திறந்து விட்டாரு. உங்களுக்காக அவர் பூமி அதிர்ச்சி கூட கொண்டு வருவார், உங்களை விடுதலை பண்ண வேண்டும் என்று நினைச்சிட்டாருன்னா. ஆனால் ஜெபிக்கணும், கேட்கணும், கேட்கணும், வாய் திறந்து கேட்கணும், விடக்கூடாது. பவுலும் சீலாவும் என்ன பண்ணாங்கன்னா ஜெபிச்சாங்க. அப்புறம் தேவனை துதித்து பாடினார்கள். நல்லா கேட்டுட்டாங்க, என்ன என்ன வேணுமோ அதை கேட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் துதித்து பாடினார்கள். துதிக்கணும், பாடணும். என் குரல் நல்லா இல்லை, மோசமாக இருக்குது அப்படிலாம் எப்படி இருந்தால் என்னங்க, நம்ம தேவன் கொடுத்த குரலை வச்சு பாடணும். உங்களுக்கு பிடிச்ச பாட்டு ஒரு அஞ்சாறு எடுத்து வச்சுருக்கீங்கன்னா அதை பாடுங்க. அந்த இடத்துல தேவன் வருவார். சரிங்களா? எந்த டைம் வேணாலும் நீங்கள் தேவனை நோக்கி கூப்பிடுங்க, உங்கள் ஜெபம் கேட்கப்படுது. சரிங்களா? இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மற்றவங்களுக்கு ஷேர் பண்ண மறக்காதீங்க. கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபம் பண்ணலாமா? பிதாவே, உங்கள் பிள்ளைங்க உங்கள் பாதத்தில் வந்திருக்காங்கப்பா.
சாமி இரக்கம் செய்யுங்க, இறங்குங்க. பா, உங்கள் பிள்ளைங்களுக்கு கேட்கறதுக்குன்னு நிறையா இருக்குது. கேட்டுகிட்டே இருக்கிற அளவுக்கு கேட்டுகிட்டே இருப்பாங்கப்பா. அவங்கள விட்டு அவ்வளோ தேவைகள் இருக்குது. நீங்கள் அவங்க தேவைகளெல்லாம் கொடுப்பேன்னு சொல்லியிருக்கீங்க. கேட்டால் கொடுப்பேன் அப்படி தான் சொல்லியிருக்கீங்க. உங்கள் பிள்ளைங்க இன்றைக்கி பெற்றுக்கொள்ள போகிறாங்க. நன்றி அப்பா. எல்லாம் பொல்லாத பிசாசுகள், ஏவல்கள், மந்திரங்கள், தற்கொலை ஆவிகள், பயத்தின் ஆவிகள், பலவீனப்படுத்துகின்ற ஆவிகள் எல்லாம் இயேசு என்ற பெயரினை கொண்டு துரத்துகிறேன். ஓடிப்போ. உங்கள் பிள்ளைங்களை இரத்த கோட்டைக்குள் மறைச்சிக்கோங்க. பரிசுத்த ஆவியால் நிரப்புங்க. ஞானஸ்நானம் எடுக்கணும் உங்கள் பிள்ளைங்க. ரட்சிப்பீராக. இயேசுவின் காயப்பட்ட தழும்புகளால் எல்லா வியாதிகளும் எல்லா பலவீனங்களும் கேன்சர் போன்ற வியாதிகளும் சரியாகுவதாக, மரணப்படுக்கைகள் சரியாகுவதாக, பரம்பரை வியாதிகள் சரியாகுவதாக. சாமி உமக்கு நன்றி அப்பா. பா, மனிதனாக பிறந்தா ஜீவ புஸ்தகத்தில் பேர் இருக்கணும். அப்படி இல்லைன்னா அந்த மனிதனை பிடிச்சி நரகத்தில் தள்ளிடுவீங்க. பா, தீ எரிகிற இடத்துல எப்படி போய் வாழ்கிறது? நாங்கள் பரலோகத்துக்கு வர்றதுக்கு தான் ஆசைப்படுறோம். எங்களை அடித்து உதச்சி திருத்தி பரலோகத்துக்கு அனுப்பிடுங்க. கழுவப்படாத பாவங்கள் இருந்தால் உங்கள் திரு ரத்தத்தை கொண்டு கழுவி எங்களை பரலோகத்துக்கே அனுப்பிடுங்கப்பா. எந்த ஒரு இமை பொழுது நீங்கள் வருவீங்கன்னு இயேசுவை வணங்கி வணங்கி இப்போ சுத்தமாக வாழ்ந்து வாழ்ந்து காத்துட்ருக்கோம். அந்த ஒரு இமை பொழுதுல உங்களுக்கு ஒப்பான ஒரு உடம்பு எங்களுக்கு கொடுக்கப்படும். அதை பெற்றுக்கொண்டு மதிய வானத்தில் உங்களை சந்திக்க வருவோம். அந்த தருணத்தை இழந்துடக்கூடாது. ஒரு மனிதனால் பரிசுத்தமாய் வாழ்வது கடினம் அப்பா. பா, அதற்கு கூட உங்கள் உதவி கேட்டு தான் வந்திருக்கோம். பா, ஏழு வருடம் அந்தி கிறிஸ்து ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்க. பிசாசு நடத்தும் ஆட்சியில் விட்டுட்டு போயிடாதீங்க. ஆயிரம் வருடம் இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க. ராஜாதி ராஜாவாக இந்த பூமியை ஆட்சி செய்வீங்க. உங்கள் ஆட்சியின் கீழ் வாழ ஆசைப்படுறோம். எங்களையும் கூப்பிட்டுக்கோங்க. எல்லாவற்றையும் ஒப்பு கொடுக்குறேன். ஈஸ்வரன் மூலம் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென். நாளைக்கு பார்க்கலாம்.